பால் கறக்கும் இயந்திரம் தயாரிப்பில் தமிழ்நாட்டில் முதலிடம். விவசாயியின் மன திருப்தியே இவங்களுடைய வளர்ச்சி. குறைந்த விலையில் தரமான இயந்திரம் விற்பனை. 800 ஸ்கொயர் ஃபீட்ல ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம் இப்போது 25,000 ஸ்கொயர் ஃபீட்ல வளர்ச்சி. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய உற்பத்தியாளர் என்ற பெருமை. விவசாயிகளின் நம்பிக்கை இதோ உங்களுக்காக.
உங்களை எல்லாம் சாமியா கும்பிடுற காலம் சீக்கிரம் வரும்யா.
படைக்கிறவன் மட்டும் கடவுள் இல்ல, பயிரிடுறவனும் கடவுள் தான். நாமெல்லாம் விவசாயின்னு காலரை தூக்கி விட்டு
விவசாயி இல்லைன்னா அடுப்புல சோறும் பொங்காதுடா.
வணக்கம், நான் மாடர்ன் dairy மிஷின்ஸ்ல இருந்து பேசுறேன். ஸோ மாடர்ன் dairy மிஷின்ஸ்ல என்னென்ன கேட்டகரி ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா எஃப்இடி, இன்னொன்று வந்து டிபிடி. ஸோ இப்போ நான் வந்து Milking மிஷின்ஸ் பத்தி டீப்பா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். Milking machine எதுக்கு வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு பண்ணையில சின்ன பண்ணையா இருக்கட்டும் பெரிய பண்ணையா இருக்கட்டும், Milking machine எதுக்கு தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில பேருக்கு வந்து ஆளுங்க வந்து சரியா கிடைக்க மாட்டாங்க பால் கறக்கிறதுக்கு. இல்ல ஒரு சில பேருக்கு வந்து காலையில சீக்கிரமா எழுந்துக்கணும், நாங்க இதுக்காகவே வந்து எங்கேயும் வெளியே விசேஷத்துக்கு எங்கேயும் போக முடியல, எங்க போனாலும் நாங்க பால் கறக்கிறதுக்காக சீக்கிரமா வரணும் அப்படின்னுவாங்க. ஒரு சில பேர் வந்து எங்களுக்கு கையில எல்லாம் நிறைய குருணை குருணையா வருது, அலர்ஜி வருது, சோ அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்றோம் அப்படின்னு பேசுறாங்க. சோ உங்க எல்லாருக்குமே வந்து Milking மிஷின்ஸ் வந்து தேவைப்படுது. இப்போ பாத்தீங்கன்னா எங்க கிட்ட வந்து சின்ன பண்ணையில இருந்து பெரிய பண்ணை வரைக்கும், சோ பண்ணை மாடுன்னு வச்சிருந்தாங்க, மினிமம் 2 மாடு வச்சிருந்தாங்க அப்படின்னாலுமே வந்து அங்க மிஷின்ஸ் அவங்களுக்கு தேவைப்படும். சோ அதை பார்த்துட்டு நாங்க வந்து எல்லா பண்ணைக்கும் ஏத்த மாதிரி நாங்க வந்து மிஷின்ஸ் தயாரிச்சுட்டு இருக்கோம். சோ எங்களோட ஃபர்ஸ்ட் சின்ன ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா வந்து நானோ Milking machine. சோ ஒண்ணுன்னா லைனா என்னென்னு பாத்துடலாம். எங்களோட மிஷின்ஸோட இது ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து மசாஜ் டைப் தான். எல்லாமே கண்ணுக்குட்டி வந்து எப்படி வந்து பால் குடிக்குமோ அந்த மாதிரி தான் மாடுக்கு இருக்கும். ஸோ சின்ன வேரியன்ட்ல இருந்து பெரிய வேரியன்ட் வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து மசாஜ் டைப் தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இந்த Milking machine யூஸ் பண்றது பாத்தீங்கன்னா வந்து இதனால மாட்டுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. ஸோ நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும், டைரக்டா மிஷின் யூஸ் பண்றதுனால மாட்டு காம்புல இருந்து ரத்தம் வருமா, இல்ல கையில கறக்கிறது தான் வந்து ஹெல்த்தி, இதனை மிஷின் மாடுக்கு மாற்றம், ஸோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். இது வந்து எல்லாமே வந்து நாங்க பல்சேட்டர் மாடல் தான் யூஸ் பண்றோம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மாடு வந்து டைரக்டா உறிஞ்சாது, எல்லாமே மசாஜ் டைப் மாதிரி தான் இருக்கும். ஒரு கண்ணுக்குட்டி பால் குடிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் மாட்டுக்கு இருக்கும். ஸோ எந்த பிரச்சனையுமே மாட்டுக்கும் வராது, மடிக்கும் எந்த பிரச்சனையுமே வராது. ஸோ எங்களோட பேசிக் மாடல்ல இருந்து ஹையர் அண்ட் மாடல் வரைக்கும் எல்லாத்துலயுமே வந்து இந்த பல்சேட்டர் தான் நாங்க யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாத்துக்குமே வந்து கண்ணுக்குட்டி பால் குடிக்கிற மாதிரி தான் வந்து ஃபீல் ஆகும் மாட்டுக்கு. பேசிக் மாடல் பாத்தீங்கன்னா நானோ Milking machine. ஸோ இந்த நானோ Milking machine பாத்தீங்கன்னா 1ல இருந்து 5 மாடு வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து பயன்படுத்துறதுக்கு. இதோட ஸ்பெக் பாத்தீங்கன்னா 0.5 HP motor, 150 LPM pump. So எல்லாமே ஆயில் can, oil pump. இந்த மிஷின்ல பாத்தீங்கன்னா வந்து இது 1ல இருந்து 5 மாடு இருக்கிறவங்க யூஸ் பண்றதுக்காக இந்த சின்ன மாடல். இது வந்து யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம், ஈஸியா அது வந்து இதை வந்து தூக்க முடியும். ஸோ மாடு கிட்ட எடுத்துட்டு போய் வச்சு பால் கறந்துக்கலாம். இப்போ அதே வந்து 1ல இருந்து 10 மாடுக்குள்ள இருக்கு. ஸோ இது வந்து ஒன்று ஒன்றுத்தையும் தூக்கிட்டு போய் மாடு கிட்ட கறக்க முடியாது. அதுக்காக எங்களோட ரெண்டாவது வேரியன்ட் பாத்தீங்கன்னா ட்ராலி Milking machine. ஸோ இது வந்து தள்ளிட்டு போற மாதிரி மாடு கிட்ட வந்து மிஷின் வந்து தள்ளிட்டு போய்க்கலாம். 0.75 HP motor, 200 LPM pump. இதோட இது எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா 25 லிட்டர்ஸ் can set கூட வந்துடும் மிஷினோடய. இதுல எல்லாமே வந்து வேக்யூம் டேங்க்ல இருந்து எல்லாமே நாங்க எஸ்எஸ்ல கொடுத்துருக்கோம். ஸோ எதுவுமே வந்து அவ்வளவு சீக்கிரம் மிஷின் எந்த பிரச்சனையுமே வராது. ஈஸியா துரு பிடிக்காது. பவுடர் கோட்டிங் கொடுத்துருக்கோம். ஸோ கேனோட லென்த்தும் பாத்தீங்கன்னா வந்து எல்லா மிஷினுக்குமே வந்து இந்த கேன் கூட வந்துரும். இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா 1ல இருந்து 15 மாடு வச்சிருக்காங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு ஃபிக்ஸட் Milking machine ஒரு மாடல் வச்சிருக்கோம். ஸோ இது ஏன் ஃபிக்ஸ்டு அப்படின்னு சொல்றோம்னா, இது வந்து ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அங்க இருந்து வந்து பைப் லைன் 200 அடி வரைக்கும் பைப் லைன் கனெக்ட் பண்ணி பால் கறந்துக்கலாம் மிஷின்ல இருந்து. ஸோ இது வந்து இதுல என்ன ஸ்பெஷாலிட்டி பாத்தீங்கன்னா, 1ல இருந்து 15 மாடு வச்சிருக்கோம், ஃபிக்சர் வாங்கிட்டோம். இதுக்கு அடுத்தது வந்து நாங்க இன்க்ரீஸ் பண்றோம் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இதே வந்து இன்னொரு பக்கெட் செட் கனெக்ட் பண்ணி இந்த மிஷினே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா நாங்க இன்ஜின் ப்ரொவிஷனோட கொடுத்துருக்கோம். வேணா இன்ஜினோடையும் வாங்கலாம், இல்ல இன்ஜின் இல்லாமலும் வாங்கிக்கலாம். ஸோ ஃபியூச்சர்ல இன்ஜின் வாங்கணும் அப்படின்னாலுமே வந்து அதுக்கு நாங்க ப்ரொவிஷன் ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். இதோட ஸ்பெக் பாத்தீங்கன்னா வந்து 1.5 HP motor, 500 LPM pump. இதுல என்ன இது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஒருவேளை கரண்ட் இல்ல, ஸோ மோஸ்ட்லி ரூரல் ஏரியாஸ்ல தான் வந்து ஃபார்ம்ஸ் இருக்கும். ஸோ அதுல நிறைய இந்த கரண்ட் ஃபிளக்சுவேஷன் ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும். ஸோ அப்படின்றப்போ வந்து அவங்க இன்ஜினோட எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா பால் கறவை வந்து எப்பவுமே நிக்காது. இந்த மூணு மாடல் வந்து இப்போ நாங்க இந்த மாடல் தான் வந்து யூஸ்வலா நாங்க போன ஒரு 3 மந்த்ஸ் முன்னாடி வரைக்கும் இருந்தது. இப்போ புதுசா நாங்க வந்து பெஸ்டின்னு ஒரு மாடல் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த பெஸ்டி மாடல் பாத்தீங்கன்னா வந்து இதுல என்ன ஸ்பெஷாலிட்டினா, இப்போ எங்களோட ஃபாஸ்ட் மூவிங் வேரியன்ட்னு பாத்தீங்கன்னா இந்த பெஸ்டி மாடல் தான். இந்த மூணு மாடல் தான் வந்து எங்க கிட்ட ஒரு 3 மந்த்ஸ் முன்னாடி வரைக்கும் இருந்தது. இப்போ இது எல்லாமே சேர்த்து நாங்க 2 இயர்ஸா ஒரு R&D முடிச்ச ஒரு ப்ராடக்ட் வந்து ஒரு வேரியன்ட் நாங்க ரெடி பண்ணியிருக்கோம். பெஸ்டி மாடல்னு அது பேர் வச்சிருக்கோம். ஸோ இதுதான் வந்து இப்போ ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் வேரியன்ட். இது ஏன் வந்து பெஸ்டி மாடல் அப்படின்னு நான் சொல்றேன்னா, இதை வந்து நானோவாவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபிக்ஸடாவும் யூஸ் பண்ணிக்கலாம், ட்ராலியாவும் யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்கிற யூபிஎஸ் இன்வெர்டர்லயும் இது வந்து ஒர்க் ஆகும், சோலார்லயும் ரன் ஆகும், பெட்ரோல் இன்ஜின்லயும் வந்து இது ரன் ஆகும். இதோட ஸ்பெக் பாத்தீங்கன்னா வந்து 1 HP motor, 250 LPM pump. So இது இந்த மாடல் தான் வந்து இப்போ ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் மாடல். இதுலயுமே வந்து எல்லாமே வந்து எங்களோட எல்லா வேரியன்ட்லயும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 25 லிட்டர்ஸ் can set கூடவே வந்துரும். இந்த மாடல் வந்து இன்ஜின் வித் இன்ஜினும் வாங்கிக்கலாம், வித்தவுட் இன்ஜினும் வாங்கிட்டு போய்க்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து இந்த பெஸ்டி மாடல் வந்து பண்ணிக்கலாம். எல்லா வேரியண்ட்டுக்கும் பாத்தீங்கன்னா கேன் வந்து SS 304 போட்டிருக்கோம். 25 லிட்டர்ஸ் can set. இந்த கேன் செட்ல பாத்தீங்கன்னா ஏன் வந்து இது வந்து எஸ்எஸ்ல இருக்கு, லிட் வந்து டிரான்ஸ்பரண்டா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, லிட் எதுக்காக டிரான்ஸ்பரண்டா கொடுத்துருக்கோம்னா, ஸோ பால் ஃப்ளோ வந்து ஈஸியா பார்க்க முடியும், அதனால தான் இது வந்து டிரான்ஸ்பரண்டா கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து டீட் கப்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி நாங்க ஸ்டீல்ல கொடுத்துருந்தோம். ஸோ இப்போ வந்து poly carbonate bullet proof material மாத்திட்டோம், டிரான்ஸ்பரண்டா இருக்கும். இது எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, சப்போஸ் லைனர்ல ஏதாவது டேமேஜ் ஆச்சு, ஸோ பால் வெளியில இருக்கு அப்படின்னா ஈஸியா டிரான்ஸ்பரண்டா பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த இது வந்து அன்பிரேக்கபிள். ஸோ இப்போ மாடு மிதிச்சது என்ன இல்லைன்னா இவங்களே கீழே போட்டாங்க, ஸோ அப்படின்னாலும் இது வந்து உடையாது. பாலிகார்பனேட் புல்லட் ப்ரூஃப் மெட்டீரியல் கொடுத்துருக்கோம் இந்த டீட் கப்க்கு. அதே மாதிரி பல்சேட்டர்ல பாத்தீங்கன்னா முன்னாடி பிளாஸ்டிக்ல கொடுத்துருந்தோம், இப்போ வந்து எஸ்எஸ்ல கொடுத்துருக்கோம் உள்ள.
அடுத்தது பாத்தீங்கன்னா டேங்க் ஃபுல்லா நாங்க எஸ்எஸ்ல கொடுத்துருக்கோம். ஸோ எஸ்எஸ்ல கொடுத்ததுக்கு ரீசன் பாத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரமா வந்து துரு பிடிக்காது. ஸோ ஜென்ரலா மிஷின் வந்து மாட்டு பண்ணையில தான் இருக்கும் அப்படின்றப்போ ஈஸியா ரஸ்ட் ஃபார்ம் ஆகும், இல்ல மாட்டோட யூரின் படும். ஸோ அந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கும். ஸோ அப்படின்றப்போ இந்த எஸ்எஸ்ல கொடுத்ததுனால அவ்வளவு சீக்கிரம் துரு பிடிக்காது. இந்த இது வந்து பெயிண்ட் பாத்தீங்கன்னா பவுடர் கோட்டிங் கொடுத்துருக்கோம். ஸோ பவுடர் கோட்டிங்கும் அதே மாதிரி தான் வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து இதை வந்து மொத்தமா வந்து எஸ்எஸ்ல கொடுக்க முடியாது, ஏன்னா அது ரொம்ப காஸ்ட் இதுவா இருக்கும் அப்படின்றதுனால இது வந்து நாங்க பவுடர் கோட்டிங் கொடுத்துருக்கோம். ஸோ இதுவும் லைஃப் வந்து ரொம்ப வரும், ஒன்றும் அவ்வளவு சீக்கிரம் துரு பிடிக்காது, மிஷினுக்கு எதுவுமே ஆகாது. எல்லா வேரியன்ட்லயும் பாத்தீங்கன்னா நான் சொன்ன இந்த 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 எல்லா சேஞ்சஸுமே இருக்கும். எல்லாத்துலயுமே வந்து டிரான்ஸ்பரண்ட் டீட் கப் இருக்கும். ஸோ குவாலிட்டி பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப நல்லா இருக்கும், எதுவுமே வந்து எந்த கம்ப்ளைண்ட்ஸுமே வராது. ஸோ நான் வந்து ஜென்ரலா பாத்தீங்கன்னா நாங்க எதுக்கு வாரண்டி கொடுப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பம்ப் அண்ட் மோட்டாருக்கு வந்து 1 இயர் வாரண்டி உண்டு, ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி உண்டு பம்ப் அண்ட் மோட்டாருக்கு 1 இயர். எம்டிஎம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து நாங்க எண்ட் டு எண்ட் மேனுஃபேக்சரிங் பண்றோம். ஸோ எல்லா பார்ட்டுமே இந்த மிஷின் ஃபுல்லுமே வந்து இந்த ஃபேக்டரியில தான் வந்து நாங்க தயாரிக்கிறோம். ஸோ இந்த இது வந்து நாங்க டோட்டலா எல்லாத்துக்குமே நல்ல ஒரு R&D பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இப்போ இந்த பெஸ்டி மாடல் எடுத்துக்கிட்டோம். இந்த பெஸ்டி மாடல் லான்ச் ஆனது 3 மந்த்ஸ் முன்னாடி தான். ஆனா இதுக்கு வந்து நாங்க R&D பாத்தீங்கன்னா ஒரு 2 இயர்ஸாவே வந்து நாங்க இதுக்கு R&D பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எண்ட் டு எண்ட் மேனுஃபேக்சரிங்கிறதுனால என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரைஸ் வந்து எங்களால வந்து கம்மியா கொடுக்க முடியும். அதே மாதிரி குவாலிட்டிலயும் வந்து எந்த காம்ப்ரமைஸும் இல்லாம குவாலிட்டி வந்து நல்லா தரமான ப்ராடக்ட்ஸ் எங்களால கொடுக்க முடியுது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இப்போ சப்போஸ் ஃபியூச்சர்ல வந்து இப்போ ஒரு 2 இயர்ஸ் ஆஃப்டர் 3 இயர்ஸ் வந்து இப்போ ஆக்சுவலா என்னன்னு பாத்தீங்கன்னா as per standard international standard liner வந்து 6 months once change பண்ணணும். ஸோ அது இல்லாம அந்த மாதிரி இப்போ ஒரு ஆஃப்டர் ஒரு 3 இயர்ஸ் யூசேஜ்க்கு அப்புறம் உங்களுக்கு ஏதாவது ஸ்பேர்ஸ் தேவைப்படுது அப்படின்னா நீங்க வந்து அதுக்காக ரொம்ப வெயிட் பண்ண தேவையில்லை. எங்க கம்பெனிலேயே வந்து எல்லா ஸ்பேர்ஸும் எல்லா டைமும் அவைலபிளா இருக்கும். ஸோ அதுக்குன்னு பாத்தீங்கன்னா எங்களுக்கு இப்போ டெடிகேட்டட் டீமே இருக்காங்க. ஸோ எந்த ஒரு சர்வீஸ்னாலும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்னாலும் எந்த ஒரு டவுட் அப்படின்னாலும் நீங்க எனி டைம் அந்த ஆஃபீஸ் ஹவர்ஸ்க்குள்ள கால் பண்ணீங்கன்னா அந்த நம்பர்ல உங்களுக்கு அட்டன் பண்ணுவாங்க, எல்லா டீடைல்ஸும் வந்து தெளிவா சொல்லிடுவாங்க. ஸோ இது ஆர்டர் பிளேஸ் பண்றது பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப ஈஸி தான். ஸோ இந்த வீடியோலயோ இல்ல லிங்க்லயோ வந்து நம்பர்ஸ் வந்திருக்கும். ஸோ அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணீங்கனாலே உங்களுக்கு இருக்கிற எவ்வளவு மாடு இருக்கு அப்படின்றத பொறுத்து நீங்க பதில் சொன்னாலே அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எல்லா டீடைல்ஸும் வந்து கம்பெனில கொடுத்துருவாங்க. இப்போ அடுத்தது வந்து எல்லாருக்குமே பொதுவா வர சந்தேகம் என்னன்னா வந்து இந்த கம்பெனி வந்து கோயம்புத்தூர்ல இருக்கு, நாங்க வந்து வேற டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கோம், ஸோ எங்களுக்கு நேரா வந்து பார்த்து தான் வாங்கணும், அந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு நிறைய சந்தேகம் இருக்குன்னா எங்களோட மிஷின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஓடிட்டு இருக்கும். ஸோ நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து கால் பண்ணீங்கனாலுமே அந்த டிஸ்ட்ரிக்ட்ல கண்டிப்பா வந்து எங்க மிஷின் ஒன்று ஓடிட்டு இருக்கும். ஸோ அந்த கஸ்டமர் கிட்ட பர்மிஷன் வாங்கி உங்களுக்கு வேணும்னா நாங்க அந்த நம்பர் கூட கொடுப்போம். ஸோ that நீங்க வந்து நேரா வந்து கோயம்புத்தூர் வந்து தான் இந்த ப்ராடக்ட் வாங்கணுன்றது கிடையாது. ஸோ நீங்க உங்க நியர்பை பண்ணையில எந்த இடத்துல எங்க மிஷின் ஓடுதோ அங்க நீங்க ஃபங்க்ஷன் எப்படி ஓடிட்டு இருக்குன்றதை நீங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்க வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு டீடைல் வேணும்னாலுமே உங்களுக்கு நீங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உங்க தெளிவா உங்க ஏரியா எங்க இருக்கு, உங்களுக்கு எப்படி மிஷின் உங்க கைக்கு வந்து சேரும் அப்படின்றத தெளிவா வந்து சொல்லிடுவாங்க. ஸோ எந்த சர்வீஸும் பாத்தீங்கன்னா வந்து சரி நீங்க கோயம்புத்தூர்ல இருக்கீங்க எங்களுக்கு சர்வீஸ் வேணும் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா அந்த பயமும் உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா எங்களுக்கு வந்து தமிழ்நாடுல ஆல் ஓவர் எல்லா ரீஜன்லயும் சர்வீஸ் பர்சன் இருக்காங்க. தஞ்சாவூர், திருச்சி, சேலம், மதுரை, ஈரோடு, கிருஷ்ணகிரி, ஸோ எல்லா நாமக்கல், இது எல்லா இடத்துலயுமே வந்து எங்களுக்கு டெடிகேட்டட் MDM staff இருக்காங்க. ஸோ உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னாலும் முதல்ல நீங்க கால்ல வந்து உங்களுக்கு கம்ப்ளைண்ட் எடுத்துப்பாங்க. அதே மாதிரி அடுத்தது அதுக்கேற்ற மாதிரி முதல்ல வீடியோ கால்ல சரி பண்ண பார்ப்பாங்க. அப்படி முடியல அப்படின்னாலும் கண்டிப்பா எங்க ஃபீல்ட் ஸ்டாஃப் வந்து நேரா வந்து உங்களுக்கு அது என்ன பிரச்சனையோ சரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ மாடர்ன் dairy மிஷின்ஸ் பார்த்தீங்கன்னா 2015ல தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ ஸ்டார்டிங்ல ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்ல ஆரம்பிச்ச கம்பெனி தான் இது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் 25,000 ஸ்கொயர் ஃபீட்ல வந்து மிஷின் ரன் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் நெக்ஸ்ட் இயர் வந்து ஓன் கன்ஸ்ட்ரக்ஷன் 4 ஏக்கர்ஸ் லேண்ட்ல நாங்கள் வந்து மூவ் ஆயிடும். ஸோ இந்த வளர்ச்சிக்கு வந்து காரணம் முக்கியமா பார்த்தீங்கன்னா எங்களோட தரமான ப்ராடக்ட்ஸும் அதுக்கேற்ற மாதிரி இந்த வளர்ச்சிக்கு காரணம் முக்கியமா கஸ்டமர் ரெஃபரன்ஸ் தான். ஸோ எங்களுக்கு வந்து வர ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து முக்கால்வாசி கஸ்டமர் ரெஃபரன்ஸ்லயும் ஸோ அதுல வர ஆர்டர்ஸ் தான். ஸோ எங்களுக்கு கஸ்டமர் பேஸ்ன்னு பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஸோ இந்த 6 இயர்ஸ்ல இவ்வளவு பெரிய க்ரோத் அச்சீவ் பண்ணதுக்கு ரீசன் பாத்தீங்கன்னா customer base. So customer base எப்படி ஜாஸ்தி ஆச்சு அப்படின்னா பிரைஸும் வந்து ஓரளவுக்கு நாங்க அஃபோர்டபுளா கொடுக்குறோம். ஸோ மிச்ச எல்லா மார்க்கெட்ல நீங்க செக் பண்ணி பாத்தீங்கன்னா எல்லாத்தோட பிரைஸும் ரொம்ப ரீசனபிளா இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பிரைஸுக்கு ஏற்ற குவாலிட்டியும். ஸோ இவ்வளவு கம்மி பிரைஸா இருக்கு அதனால குவாலிட்டி ஏதாவது சீப்பா இருக்கும் அப்படின்னா அது எதுவுமே கிடையாது. ஸோ எல்லாமே வந்து ஃபுட் கிரேட் மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணிருக்கோம், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் யூஸ் பண்ணிருக்கோம். ஸோ பல்சேட்டர் பாத்தீங்கன்னா பேசிக் மாடல்ல இருந்து பல்சேட்டர் வந்து அவைலபிளா இருக்கிறது வந்து MDMல மட்டும்தான். அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே வந்து தரமா இருக்கும். எந்த ஒரு ஸ்பேர்ஸ் எடுத்துக்கிட்டாலுமே வந்து இப்போ ப்ராடக்ட் வந்து இவ்வளவு சீப்பா கொடுத்துட்டு ஸோ ஸ்பேர்ஸ்ல வந்து நீங்க இன்னும் 2 வருஷம் கழிச்சு போச்சுன்னா அதிக விலையில எடுத்துப்பீங்களா அப்படின்னா அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து ரீசனபிளா தான் இருக்கும். அதனாலதான் எங்க கஸ்டமர் பேஸ் வந்து இவ்வளோ ஜாஸ்தி இருக்காங்க. இப்போ மிஷின் வந்து நாங்க எங்க ஃபார்ம்ல தான் வச்சிருக்கோம். ஸோ லேபர்ஸ் தான் வந்து ஃபார்ம் மிஷின் வந்து யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ மெயின்டெனன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும்னு ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா அதையும் நான் தெளிவா சொல்லிடுறேன். இதுக்கு வந்து பெரிய மெயின்டெனன்ஸ்லாம் எதுவுமே தேவையில்லை. ஒரு ஒரு milking முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும்னா இதோட நாங்க வந்து 2 பிரஷ் கொடுத்துருப்போம். பெரிய பிரஷ் ஒன்று, சின்ன பிரஷ் ஒன்று. பெரிய பிரஷ் வச்சு வந்து லைனரை வந்து கிளீன் பண்ணிடணும். சின்ன பிரஷ் கூட 2 ராட் கொடுத்துருப்போம், அதை கனெக்ட் பண்ணி Milk ஹோஸை வந்து கிளீன் பண்ணிடணும். நார்மலா வந்து வார்ம் வாட்டர்ல வந்து அந்த லைனர் ஒரு ஒரு milking முடிஞ்சதுக்கு அப்புறமும் கிளீன் பண்ணி வச்சிடணும். அதே மாதிரி பல்சேட்டர் வந்து தண்ணி போகாம பாத்துக்கணும். இன்னொன்னு இந்த இது வந்து பம்ப் வந்து கேன்ல வந்து ஆயில் இல்லாம மிஷின் ரன் பண்ணக்கூடாது. நார்மல் 20/40 ஆயில் போட்டு இது ரெகுலரா வந்து இதை போட்டு வச்சுக்கணும், அவ்வளவுதான். வேற எந்த மெயின்டெனன்ஸும் இதுக்கு தேவையில்லை. இந்த என் மிஷினுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, எந்த இதுவுமே இல்லாம மிஷின் ரன் ஆயிட்டு இருக்கும். ஸோ இம்போர்ட்டட் மிஷின்ஸ்ல அப்படின்னு நார்மலா பாத்தீங்கன்னா வந்து ஜென்ரலா இந்த நம்மளோட கண்ட்ரியோட இந்த பவர் பிளக்சுவேஷன் ஏத்த மாதிரி இருக்காது. ஸோ எப்பவுமே வந்து மேக் இன் இந்தியா இல்ல பாத்தீங்கன்னா நம்மளோட இதுக்கு ஏத்த மாதிரி டிசைன் பண்ணி எல்லாமே வந்து பண்ணியிருக்கோம். ஸோ குவாலிட்டியுமே வந்து எங்களால தரமா தர முடியும். அதே மாதிரி ப்ரைஸும் அஃபோர்டபுளா இருக்கும். Thanks.
உங்களை எல்லாம் சாமியா கும்பிடுற காலம் சீக்கிரம் வரும்யா.
படைக்கிறவன் மட்டும் கடவுள் இல்ல, பயிரிடுறவனும் கடவுள் தான். நாமெல்லாம் விவசாயின்னு காலரை தூக்கி விட்டு தெரியும்.
விவசாயி இல்லைன்னா அடுப்புல சோறும் பொங்காதுடா.